தங்கச்சி
உப்பில்லாத பத்தியக்காரன் ஊறுகாய பார்த்தானா தொண்டனை.
மொத்த பொண்ணு வயசுக்கு வந்து 5-6 வருஷமாச்சு.
மூத்த பொண்ணு வயசுக்கு வந்து 5-6 வருஷமாச்சு.
என்ன சொத்து குடும்பத்தில 17 ஆச்சு. கணக்குல என்ன சொத்து குடும்பத்தில 17 ஆச்சு. என் பொண்டாட்டிக்கும் கட்டுப்பாடு பண்ணாம போச்சு. குடும்ப கட்டுப்பாடு பொண்டாட்டிக்கு பண்ணாம போச்சு. அரசாங்கம் லோனு வாங்க 8000 லஞ்சம் தந்தேன்.
அரசாங்க லோனு வாங்க 8000 லஞ்சம் தந்தே.
4 வருஷம் கழிச்சு 3 லட்சம் தந்தாங்க. 4 வருஷம் கழிச்சு 3 லட்சம் தந்தாங்க.
3 லட்சம் தந்தாயா,
அட அதில் கூட 23,000 பிடிச்சிக்கிட்டாங்க. சண்டாளங்க அதில் கூட 23,000 பிடிச்சிக்கிட்டாங்க.
அதுல கூட 20 புடிச்சுக்கிட்டாங்க.
மந்திரிக்கு தலைவலியா காலையில் டீயும் குடிக்கவில்லையா.
மந்திரிக்கு தலைவலியா காலையில டீயும் குடிக்கவில்லையா.
மந்திரிக்கு தலைவலியா காலை டிஃபன் சாப்பிடவில்லையா
மந்திரிக்கு தலைவில்லையா காலை டிப்பன் சாப்பிடவில்லையா.
என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியாம். என்று ஒரு பத்திரிக்கை தலைப்பு செய்தியாம். நம்ம ஏழை வர்ற கஷ்டத்தை இப்போ யாரு கேட்கிறா? இந்த விவசாயிகள் வர்ற கஷ்டத்தை இப்போ யாரு கேட்கிறா? நான் கட்டி காத்த என் செட்டிநாட்டு கோட்டை அப்படி இடிஞ்சு போய் கிடக்கிறா.
எல்லாம் கோட்டுமை ஹவுஸ்னே.
அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு ஐயா. இப்போ உட்காந்துருக்க ஆளுகள்லாம் என்ன ஒத்தையில பயந்துக்கிட்டா? எது எப்படி இருந்தாலும் காசை வாங்காமல் ஊரை விட்டு ஒரு எட்டு போக மாட்டேன். கதைக்கு வருகின்றேன்.
வாருங்கள் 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 வாருங்கள்.
என்னடா பிளாக்கில் சரக்கு ஓட்டுறேன் கூப்பிட்ட மாதிரி கூப்பிடுற? இந்த உலகத்தில் 600-700 கோடி பெருங்கொண்ட பணக்காரன் மயன் யாருன்னா நான் தான்டா.
என்ன மஸ்துக்கு நாடகத்துக்கு வர? பணக்கார மேனா வீட்டில் இருக்க வேண்டியதாடா.
என்னடா பொசுக்குன்னு அப்படியே சைக்கிளை தள்ளி விட்டுவிட்டு. கோடீஸ்வரன் அப்படின்னா எங்கள் அப்பா. என்னைய சொல்லலை மிஸ்டர், ஆமாம் மாட்டேன்.
உங்கள் அப்பன் தானா?
ஆனால் எங்கள் அப்பா சாதாரண ஆள் கிடையாது. எங்கள் அப்பாவுக்கு மீசை இருக்கும்.
யாரு? எல்லாத்துக்கும் மீசை தாண்டா இருக்கு. உங்கள் அப்பனுக்கு மட்டும் என்ன புதுசாவா இருக்கு?
குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்கள் அப்பா நம்பி தலைவன்.
அவ்வளோதானா?
ஆனால் எங்கள் ஆத்தா
சொல்கிறான் கோத்தா.
என்ன அசால்ட்டான் கோத்தான்றேன் பிளா சொல்ல வைக்கிற மாதிரி.
சொல்லு பார்த்தாவுக்கு என்ன?
பெட்டிக்காரன் எப்படி மெட்ராஸ் குடுவான்னு சொல்றியா ப்ரோ?
எஸ்யா கீச்சிடு வேண்டா.
என்ன சொல்கிற? அப்படியா? சம்பளத்தில் கொடுக்க மாட்டேன்டா.
ஐயோ அண்ணே
காட்டுக்கு காவலுக்கு போகணும். ஆனால் தம்பி
அண்ணே
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை.
ஏன்னு
7ஆம் இடத்துல குருவும் 8ஆம் இடத்துல போல்ட்டும் இருக்காங்க.
அப்படின்னு ஜோசியர் சொன்னாரா?
இப்போ ஒரு பிள்ளை எங்கள் ஆத்தா எங்கள் அப்பன்னு பொண்ணு வாத்துட்டு வந்திருக்காங்க. அருள் அண்ணப்பையா எனக்கு கல்யாணம். நல்ல விஷயத்துக்கு எதுக்குடா அப்படி ஆட்டு குழந்தைக்கிற மாதிரி வெத்தலை போடுறேன்? உனக்கு நல்ல விஷயம் எப்படா? அந்த பிள்ளை வந்து காநாடு காத்தேன் வெள்ளச்சாமி உனக்கு என்ன வேணும்?
எனக்கு அவர் வந்து சித்தப்பார் வேணும் வெள்ளச்சாமி.
அவர் மக இளைய உள்ளடா.
ஆமா, நடுப்புல ஒன்று இருந்துச்சு, அதே சாதக நோட்டு வீட்டுக்கு வந்துருந்துச்சு.
ஆமாம், சாதம் நோட்டு வந்துச்சா ரேஷன் கார்டு வந்துச்சாடா?
சாதக நோட்டு தான் வந்துச்சு.
அது ஏன் ஜாதகம் தான் ப்ரோ.
உங்க சாதகம் தானா?
உங்களுக்கு என்ன வேணும்?
எனக்கு தங்கச்சி இல்லை. இவனை இப்போ சித்தப்பா மகன் எனக்கு தங்கச்சி இல்லையா?
ஏ மச்சான்
மச்ச நம்ம உறவுக்காரன் ஆயிட்டோமா?
தள்ளியேறு உறவுக்காரன் சொல்லிட்டு அப்புறம் என் சொத்தையை ஆட்டையை போடுவேன்.
என்ன மச்சான்?
உங்கள் தங்கச்சி இங்கே தான் வந்திருக்காமல மச்சான்.
ஆமா மச்சான், நான் தான் கூட்டு வந்திருக்கேன் நாடகத்துக்கு.
ஆ மச்சான் வேமா கூட்டுவாங்க மச்சான்.
மச்சான்
காலையில் போய் அலர் கோயிலில் தாலி கட்டி விட்டு சுடுகாட்டில் உட்காந்து புளிச்சோரை சாப்பிட்டு போவோம் மச்சான்.
ஆஹா, என்ன மச்சான் சுடுகாட்டுலையா?
போட அலறாமல் போய் சொல்லடா.
மச்சான் இப்போ உடனே தாலி கட்டிடுவீங்களா என் தங்கச்சிக்கு?
இல்லை மச்சான்,
அம்மூட்டு அவசரமா?
இப்போ தாலி இல்லை, சிப்பிப்பாறை கட்ட நாய் செயின் வச்சுருக்கேன், போட்டு விட்டு போறியா? கூட்டு வாங்க மச்சான். மூர்த்தம் தவறுச்சுன்னா நீங்கள் மூத்திரம் தெரிச்சு போயிடுவிய. இவன் மச்சானா இல்லை வேர்க்கட்டை உடைக்கிறவனா? இவனே இந்த லட்சணத்தில் இருக்கேன். இவன் தங்கச்சி எத்த தலையை குளிக்க ஆடை இல்லை, செம்புரியாட்டு காக்கடை மாதிரியே இருக்கானடா அந்த பெரியக்காரன். சோனையா தொட்டுச்சி அம்மா காடம்பட்டி வந்த நேரம் அழகான பொம்பளை எனக்கு கிடைக்கணும் என் பொண்டாட்டியா. அடுத்த வருஷம் உனக்கு ரெட்டை கடை வெட்டுறேன்டா கருப்பு விட்டா.
ஆசாரம் தவறாதடா. பொண்ணு வாக்க டேய், பொண்ணு வாக்க கூட்டு வரையா இல்லை நீர்மலைக்கு வரையிலாடா?
மச்சான் என் தங்கச்சி. இல்ல மச்சான், உங்களை பார்க்க வெக்கப்படுதுங்க என் தங்கச்சி.
அஜா இந்த பாடியை எங்கனையே நான் 2 நாளைக்கு முன்னாடி எரிச்சேன், தூத்த விழுந்ததுனால ஓடியாந்துட்டேன்.
மச்சான்
அது மாதிரியே தெரியுது மச்சான்.
என்ன கனவு எதுவும் கண்டீங்களா? சொப்பனம் கண்டீங்களா மச்சான்?
ஏன் மச்சான் இந்த காலு என்கிட்ட பழகுன கால் மாதிரியே இருக்குது. அதே கை,
நீங்க சொப்பனம் கண்டிருக்கீங்க மச்சான்.
அதே வாடை கத்தால
அது வேற ஆளு மச்சான்.
மச்சான் என்னைய பலிகடை ஆக்குறதுக்கு நீ வந்தியாடா காக்கடா?
மச்சான் நீங்க குறும்புக்காரு.
அது இல்லையா?
ஆமா இருமா,
ஏன் மச்சான் மச்சான்
என் தங்கச்சி இருமா, இருமா,
என்ன உங்கள் தங்கச்சி ஆடுகாலி மண்டியா இருப்பாவளே?
இல்லம்மா, இல்ல மச்சான், உங்க அழகுல மயங்கி கொஞ்சம் படபடன்னு வருதா என் தங்கச்சிக்கு.
ஆ ஏன் மச்சான் உங்களே இந்த பிணை வினையிறாளே, வீட்டில் எதுவும் போட்டா ஓடுவீங்களா?
பாச பாச பிணைப்பு, பாச பிணைப்பு.
உன் தங்கச்சி
நானும் எங்க அண்ணனும் தான் கெட்டி பிடிச்சி படுத்துக்குருவோம்.
இப்படித்தான் பிணைஞ்சுக்குவோம் ரெண்டு பேரும்.
கெட்டி பிடிச்சி படுக்கும்போது நீ தொடையை தூக்கி போட்டால் அவ செத்து போவா பள்ளையடு.
கூடால ஒரு முட்டுக்கட்டை ஒன்று வச்சிருக்கேன்
மச்சான் உங்கள் தங்கச்சி பேர் என்ன?
மச்சான்.
உங்கள் தங்கச்சி
என் பேர் தப்பு, என் பேர் தப்பு.
மச்சான் அதே குரல், இந்த கீரை முண்டை எங்கனே பார்த்துருக்கேன் நான் மச்சான்.
இல்லை மச்சான், அன்னைக்கு கொஞ்சம் வெயில் கொஞ்சம் ஜாஸ்தி, மோர் கொஞ்சம் நிறைய சாப்பிட்டுருச்சு, கொஞ்சம் தொண்டையில் கிச்சு கிச்சு, அதனால தான்.
ஆ உன் தங்கச்சி ஒரு பாட்டு பாடுவாங்க சொல்லுங்க மச்சான்.
தங்கச்சி சப்பு ஒரு பாட்டு பாடுறா மச்சானுக்காண்டி.
பஞ்சு முட்டா செல்ல கட்டி பட்டுவன லவுக்க ஓட்டு கஞ்சி கொண்டு வார மச்சான் குஞ்சனுக்கு தர்ற மச்சான்.
சடக்கு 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 சடக்கு. அதுக்கு என்னடா நீ பஸ் ஸ்டாண்ட் அடி அடிச்சுட்டு உட்காந்துருக்க? பூங்காத்து திரும்புமா?
ராசாவே வருத்தமா.
என்ன இப்படி ஒரு தொண்டை? என்ன மச்சான் மாவளுக்கு கிடைச்ச உடல்ல வந்த மாதிரி.
மச்சான் அது உங்களை அன்பா கொஞ்சம் பயமுறுத்தது, வேற ஒன்றும் இல்லை.
அந்த நிலாவைத்தான் நான் கையில் உடைச்சேன்.
நான் தான் இந்த பாட்டு படிப்பேன், நான் தான் இந்த பாட்டு படிப்பேன்.
சரி பாடுறா, அடம் பிடிக்காத.
உங்கள் தங்கச்சியை கையை உதறவனா சொல்லுங்க, சொடக்குன்னு ஒடிச்சு போய் அப்புறம் பிறகு தனி பயமாக.
இருமா இருமா இருடா மச்சான். அது வெளியில தெருவு காய்கறி மல்லிகை சாமான் வாங்க போனது கிடையாது. திடீர்னு இப்படி ஆளுகளை பார்க்க கொஞ்சம் மிரண்டுருச்சு புள்ள, வேற ஒன்றும் இல்லை.
அண்ணன் பழைய பாட்டு ஒரு பாட்டு படிக்கிறேன்னு
பாடுறா பாடுறா என் தங்கம், என் பருத்தி பாடுறா.
வந்தவங்களை வரவேற்பு கொடுக்கணும்லண்ணே.
ஆமா பாடுறா பாடுறா
வாங்க மச்சான், வாங்க மச்சான், வாங்க மச்சான், வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க. ஏங்கி ஏங்கி நீங்க நீங்க இப்படி பாக்குறீங்க.
தங்கச்சி.
உப்பில்லாத பத்தியக்காரன் ஊறுகாய பார்த்தா நான் தொண்டனை.
மறுபடியும் பாட சொல்லுங்க மச்சான். உங்க தங்கச்சி
பாடுறா பாடுறா என் தங்கம்.
பாருண்ணே, என் பாட்டை ஓயாம கேட்கணும்னு நினைக்கிறது மச்சான்.
இல்லம்மா, உன் முகத்தை பார்க்க அம்புட்டு ஆர்வம்.
நான் மச்சான கட்டிக்கிட்டு கதவு பிடிக்கிட்டு தினமும் பாட்டா படிப்பேன் மச்சானுக்கு.
மறுபடியும் பாட சொல்லுங்க மச்சான்.
நானும் ஜன்னலை திறந்து பார்த்துட்டேன்.
குடும்பத்தோட பெட்ரோல் குண்டை வீசிடுங்க. பாட சொல்ல
இல்லாத பத்தியக்காரே ஊறுகாய பார்த்தா நான் தொண்டனைக்க.
தொண்டனைக்கா டொனக்கு நக்க இந்த ஜோலியை முடிச்சு போடுறேன்.
மச்சான்,
குடும்பத்தோட தொண்டனக்கேன்.
நீங்க ரெண்டு பேரும் ஜோடியா ரூமுக்குள்ள பாடுவீங்களா? நான் ஜன்னலை திறந்து டெய்லி பார்ப்பேனா.
ஏன் கட்டிலுக்கு கீழே படுத்துக்க போடாம என்ன மயனே. மச்சான் உங்க தங்கச்சி முகத்தை காமிக்க சொல்லுங்க மச்சான். அதை பார்த்துத்தேன் காலையில் கல்யாணம் பண்ணேன். ஆ ரெடியாடா அது தம்பி. ஆமாடா தம்பி காலேஜ் அண்ணன் கல்யாணத்துக்கு நீ இதே வாரவங்களை வரவேற்கணும். அண்ணன் பிஸியாக இருப்பேன்.
ராசாவே சித்தரும்பு என்ன கடிக்குதா?
மச்சான்
அரே இதை காட்ட சொல்லுங்கடா முகத்தை.
மச்சான்
பொன் டேய் பாம்பை காட்டுறேன் காட்டுறேன்னு காட்டாமே போறியடா.
அது காட்டாமலாம் இங்க பாருங்க.
அந்த நிலாவைத்தான் நான் கையில பிடிச்சேன் என் ராசாவுக்காக.
உங்கள் தங்கச்சி அரைஞ்சி ஒரு நிலாவை வேணாலும் பிடிக்க முடியுமா?
பாடுமா, அதையும் பாடி தொலை.
ஏய் திறந்து விடுங்க கிளிய.
பாடு. எங்க எங்க
நான் திறந்துட்டேன்
ஆ ஆ
மச்சான், என் தங்கச்சி வாண்டடா வெறி கொண்டு போச்சு. உடனே பார்த்து கட்டி பிடிக்கணுமா.
ஆவா.
உடனே பார்த்தோனே ரொம்ப பிடிச்சி போச்சு. அதனால இங்கிலீஷ் படத்தில் வர்ற ஷாருக்கான் மாதிரி லிப்ட் டு லிப்ட் குஸ்கன் அந்த இது என்னது இருப்பா, வாய் தடுமாறுதுப்பா. மச்சான், உங்களுக்கு உதடோட உதடா வச்சு என் தங்கச்சி முத்தம் கொடுக்கணுமா, ரொம்ப ஆசைப்பட்டுருச்சு.
நான் நேரில் பார்த்தவனே முகத்தை பார்த்தவனே அதான் எனக்கு வேலை. வெறி கொண்ட வேங்க திரும்ப சரி.
உடனே ஸ்டார்ட். மச்சான்
நம்ம கொடுத்து வச்சது அவ்வளோதான். எத்தனை வயலில் காவ காவு வாங்குறதுக்கு இந்த சேவலை நேர்ந்து விட்டுருக்கானோ.
மச்சான் பார்த்தோனே முத்தம் கொடுக்குறேன், நீ என்ன கொடுக்காம நிற்கிறிய?
இருங்க மச்சான், கொஞ்சம் படபடன்னு வருது. கொஞ்சம்
மச்சான் லிப்ட் டு லிப்ட் கிஸ் மச்சான்.
செருப்புஞ்சோம் போடா. அருள்
மச்சான். செருப்பு பிஞ்சு வச்சு நான் வேற செருப்பு எடுத்துறேன் மச்சான்.
ஏதாவது ப்ரெஷர் மாத்திரம் தான் கொடுங்கடா. எந்த காட்டுக்கு இருக்கு முட்டையோ எங்கனையோ தொண்டியில் பேப்பர் வாக்குற போல மாதிரி இருக்கா. என்னடா இது என்ன பேரா?
என் தங்கச்சியை வெயில் போடாம வளர்த்து வச்சிருக்கேன், என்ன மச்சான் அப்படி சொல்ற?
ஏப்பா நீ என் என் கண்ணில் படாமல் போய் என்கிட்ட இரு, வெயில் படாமல் இருக்கட்டும் போடா. அவங்க அண்ணன் முகரைய பாரு, இவன் இருக்கே நல்ல சிலாப்பு கல் மாதிரி, அது பாரு சூத்து ஊத்தி முண்டை.
என்னோட அழகுல கொஞ்சம்.
ஏய் எவனாவது ஐயா நீங்கள் நியாயத்தை சொல்லுங்க. என் நாடகம் பார்க்குறவ இப்படி ஒரு பொண்டாட்டி உங்களுக்கு மனைவியாக ஒரு பொம்பளை வந்தானா நீங்களாம் வீட்டில் படுத்து கிடப்பீங்களாயா? அது மண்டையை பாருங்க, இருதலை முனி மாதிரியே இருக்கு, பாம்பு மாதிரியே.
ஐயோ என் தங்கச்சியை பார்த்து ஊரே சிரிக்குதே.
நீ போப்பா மயில் மயனே. அண்ணா என் அழகுக்கு உங்கள் தங்கச்சி பரவாயில்ல மச்சான், நல்ல செம்ம அழகு மச்சான்.
என்ன அப்படி சொல்லிட்டீங்க? நான் எங்கள் அண்ணன் சொல்லி தின்றதேன், இல்லைன்னு என் அளவுக்கு நீங்கள் மாப்பிள்ளையா?
ஐயோ அம்மா எதை சொல்லிடாத.
அண்ணே
இவர்தான் 99 மாப்பிள்ளை தாண்டி 100வது மாப்பிள்ளை வருதாம்மா. இனிமேல் உனக்கு மாப்பிள்ளை தேட அண்ணன் உடம்புல சத்து இல்லம்மா.
உன் சொல்லுக்கு கட்டுப்பட்டு கழுத்து நீட்டுறேன்.
ஐயா உங்கள் தங்கச்சி சரி, மொதல் மடுவை மூடுங்கய்யா.
99 பேர் வந்து செருப்பு கடையில் மாதிரி போட்டு போட்டு பார்த்துட்டு போயிட்டாங்க மச்சான்.
ஐயா உங்கள் குடும்பத்தோடு நாளை காலையில் வந்து தீர்ந்து விட்டுறேன், நீங்கள் போயிருங்கப்பா.
சேர்த்து வச்சுட்டு போயிடுறேனே, சேர்த்து வச்சுட்டு போயிடுறேன்.
எதை நான் இருந்தால் தான்டா சேர்த்து வைப்பேன், நீ மூடிட்டு போடா. அது தன்னால் நட்டுவாக்காளி மாதிரி இருக்காது. சரி நாட்டில் இது கூட கிடைக்காம திடுறாங்க.
ஐயோ அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, உன்னை எனக்கு பிடிக்கல, இருந்தாலும் பரவாயில்ல, எங்கள் அண்ணன் சொல்லிச்சிருந்தா நான் கழுத்தை நீட்டணும்னு பார்க்குறேன்.
கழுத்தை காலையில் நேற்று கசாப்பு கடையில் ஒன்று மகுந்துடுறேன்.
தொடாதீங்க, தாலி கட்டுறதுக்கு மேலே தொடுற வேலை வச்சுக்கிட்டீங்க, அவ்வளோதான்.
எப்படி பத்தினியாக வளர்த்துருக்கேன் பாரு. உன்னை நான் மட்டுமா உன் வீட்டுக்கு வந்து எவனாவது ஒரு முடக்கு தண்ணி குடிப்பானாடி? முத கரண்ட் புல்ல குடிக்கிறே வரமாட்டானடி.
ஐயா எங்கே வச்சுக்கிட்டுருக்கீங்க அண்ணன்?
உங்கள் அண்ணன் வந்து வச்சு விடுவாரா? ஏலே சத்துன்னு அடிக்கிறேன், மிச்சர் பாயிட்டு சவுண்ட்லாம் கேட்குது. என்னடா பெட்டி கடை எதுவும் காலி பண்ணி வந்துட்டாங்களா குடும்பத்தோட?
என்ன நீங்கள் சரியில்லை, நீங்கள் நான் அப்புறம் பிடிக்கலன்ட்டு போயிடுவேன்.
சரி சரி சரிடா. உன் பேர் என்ன?
என் பேரு சப்பு.
காலையில் 5 மணிக்கு. ஜெயா இங்கே ஓடியாடி நல்லா அம்பு பிடிச்சி வச்சிருக்கேன்.
நல்ல பாம்பு பிடிச்சி வச்சிருக்கீங்களா? எங்க இருக்கு?
நான் காவலுக்கு வரலாம்னு உங்களை கூட.
பாம்பை பார்த்து கொள்ள காலம் ஆகுது மாமா.
அந்த பாம்பு நல்ல வேலை என்னை கழி தெரிஞ்சு உனக்காக இந்தா உனக்காக பாரு இருதலை முனிய.
அப்படியா? பாம்பு எங்க இருக்கு? எது
பாம்பை பார்க்குறியா?
பாம்பை? யார் இந்த கழுத்து முண்டை?
ஒட்டை பிடிச்சிட்டு அறுத்து போடுவேன் நாக்க, ஒட்டை பிடிச்சிட்டு நாக்க கண்ணு தண்ணமா அறுத்து போடுவேன்.
எதடி நடப்ப? ஏய், இது என்ன பால்வாடி ஆயமா மாதிரி இருக்கு?
சப்பு சப்பு டென்ஷன் ஆக வேணாம் சப்பு.
மாமா மாமா, யார் அந்த ஆண்டி?
என் பொண்டாட்டி
மரியாதை
பொண்டாட்டியா? அப்ப நான் யாரு?
மரியாதை.
நீ பொண்டலாட்டி
அது என்ன பொண்டலாட்டி? இதெல்லாம் ஒரு பொம்பளை, இதை போய் கல்யாணம் பண்ணி கூட்டு வந்திருக்கல.
யார் என்ன அப்படியே நெத்து நெத்து தேங்காய் தண்ணி
ஏன் வர வர உனக்கு டேஸ்ட் இவ்வளவு மட்டகரமா போகுது?
சண்டை வேணாம்.
என்ன சண்டை வேணும் போடா.
சப்பு கோவப்படாதம்மா.
சப்பு மொகலை இதை பத்தி எல்லாம் மூஞ்சி மொகலையிலே. இதெல்லாம் ஒரு பொம்பளைன்னு
என்ன இங்க வந்துக்கிட்டு மரியாதை இல்லாம பேசுற.
யாரு யார பேசுறது?
அழுத்து
உன் வாழ்க்கையில நான் வந்தேன், என் வாழ்க்கையில தானே நீ வந்த.
ஏன் வாழ்க்கையில நீ வந்த?
என்னடி சொன்ன?
நீ என்ன பின்னாடி வந்து இடிச்சுக்கிட்டு கிடக்க?
நோ மடு டச் நோ.
ஆளுகளி முகரையிலையும் பாரு, மூஞ்சி முகரை சப்பு சூப்பு இங்கே மண்டையை பொழந்துருவேன்.
சப்பு
என்னோட்ட முண்டை, நீ எல்லாம் என் அழகுக்கு ஈடாகுவியாடி?
அழக பத்தி யார்கிட்ட பேசுற?
என் மூஞ்சி இருக்கிற அழகுக்கு ஈடாகுவியா?
அழக பத்தி யார்கிட்ட பேசுற?
என் கையில இருக்க அழகுக்கு ஈடாகுவியா? என் தோல் அளவுக்கு ஈடாகுவியா?
அழக பத்தி என்கிட்ட பேசுறியா?
பேச நான் சொன்னதை ஒண்ணு விடாம அப்படி சொல்லு.
என்கிட்ட பேசுற அழக பத்தி? என் கையில குறைச்சலா இல்ல என் காலில் குறைச்சலா?
ஆத்தி என் மச்சான் சாச்சுட்டாயலே. மச்சான் மச்சான் என் சப்போட வாழ்க்கை என்ன ஆகுறது மச்சான்? சப்பு
ஈழத்தை சொல்லு வேணே, ஈழத்தை சொல்லு. ஏன் பெத்தா பிறந்தா?
எந்த பொண்டாட்டியாவது புருஷனை பெத்தையா பிறந்தாரு ஒப்பு போறானா? ஏய், உள்பாவோட கட்டாம ஐஸ்கிரீம் டப்பாவை கத்தி
ஐயோ ஐயோ மச்சான் என்ன தட்டி பசுரு மச்சான் பிறந்த முடி எடுக்கவே இல்லையா?
என்னடா கர்மம் இப்படி இருக்கு?
எத்த தட்டி
கர்ம கர்ம இதையா போய் விரும்பினேன்.
எனக்கே கொஞ்ச நேரம் படபட.
ஐயோ 4 நாளைக்கு தூக்கம் வராதே எனக்கு.
இந்த காக்காய் அந்த லாரிக்காரை அடிச்சு போட்டு
அது எங்கடிக்குள்ள வச்சு
சீ கர்ம சங்கடமா இருக்காது. அந்த துணிமணியை நான் துவைக்கல, எனக்கு எப்படி இருக்கும்? நீ என்னையா கீரி பிள்ளைய தூக்கி தெரியாம தூக்கி.
அது அலறுகளுக்கு முடி எடுத்துட்டு போயிருச்சு. தங்கச்சி
அதுதான் என்ன இருந்தாலும் உங்க பொண்டாட்டிக்கு இருக்கிற முடி மாதிரி வருமா?
இவ்வளவு ஒட்டுமை இருக்காரு தான். அவா தங்கச்சி
மோந்து வருங்க மோந்து வருங்க, எலி சத்தம் வராது.
சப்பு
சூப்பு இது என்ன இப்படி வருது? ஏண்டி எது இதுவா?
ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணுன்னு,
பழைய பகவதி ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு.
ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வரட்டுமே அடி அம்மாடி, ஆகிரந்த வாங்கி தரட்டுமே அடி அம்மாடி, ஆகிரந்த வாங்கி தரட்டுமே.
அடி அம்மாடி.
ஆசைப்பட்டு பார்த்தா ஒரு அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷன் வரட்டுமே அடி அம்மாடி.
ஐயோ கடவுளே.
மாசி மாசத்தில கல்யாணம் வீதி ஊர்கோலம்,
கல்யாணம் வீதி ஊர்கோலம்
மாசி மாசத்தில கல்யாணம் வீதி ஊர்கோலம் மூட முடிச்சு போட வருத்த ஓடி
வீதி ஊர்கோலம் ஓடி வருவாண்டி.
பூ போல ஒன்ன எடுப்பாண்டி பொசுக்குன்னு கொண்டு கொடு
அவரு பொசுக்குன்னு ஒண்ணு கொடுப்பாண்டி.
நகை நட்டு சேல நீ
நான் கேட்கும் வேலு
நினைச்சது போல கொடுப்பாண்டி.
கொடுப்பாண்டி.
அடியம்மாடி
அட சின்ன பொண்ணு,
ஆசைப்பட்டா அது நெஞ்சுக்குள்ள அது என்னாச்சு சம்மதம் வந்தாச்சு. அட என்னாச்சு சம்மதம் வந்தாச்சு. ஏ பச்சை கிளியே தொட்டு தலைவ மச்சா வராண்டி ஒரு பந்தல கட்டி மாலையிடுவே மாலையிடுவாண்டி. அடி அம்மாடி
அட சின்ன பொண்ணு,
இவ ஆசைப்பட்டா அது நெஞ்சுக்குள்ள பார்த்தா ஊர் மயங்கும் வாச்ச மாப்பிள்ள, பார்த்தா ஊர் மயங்கும் பிள்ளை
மாப்பிள்ளை ஆச்ச மாப்பிள்ளை ஆப்பிள்ளை ஆச்ச மாப்பிள்ளை
கை மழகி காளி மழகி கட்டழகம் தாண்டி நீ
பூ போல என்னை எடுப்பாண்டி.
பொசுக்கண்ணே ஒண்ணு கொடுப்பாண்டி.
அழகத்து வேலை
மழையிடு வேலை கூடி வரும்போது நினைச்சது போல கொடுப்பாண்டி.
கொடுப்பாண்டி.
ஆசைப்பட்டு பார்த்தா இவ அழகான பொண்ணு, ஆசைப்படி புருஷ வர அடி அம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
காண பொண்ணு அசப்படி பொருசை வரட்டுமே அடி அம்மாடி
அடி அம்மாடி ஆயிரம் வாங்கி தரட்டுமே.
ஆசைப்பட்டு பார்த்தா இவர் அழகான.
நீ சரியான பொம்பளை.
ஆஹா மச்சா மச்சா,
என் மாமனுக்கு வாயில முத்தம் கொடு பாப்போம்.
இங்கே ஒரு புடதில் அடிச்சு போறியா அப்புறம்.
இங்கிட்டு என் சின்ன தங்கச்சி, அங்கிட்டு என் பெரிய தங்கச்சி. சூப்பர் மச்சா.
அண்ணா
அம்மா வணக்கம்.
தங்கச்சி 100 வருஷத்துக்கு நீ
மங்களகரமா இருக்க அண்ணன் வணக்கம்.
புருஷனை கண்ணம் பண்ணணும்.
ஏண்டி
அண்ணா இவங்களை தெரியும், அவங்க யாரு?
நான் தான் உங்க நாத்தனார்.
அதே
என்னது
என்னது
கருங்காலக்குடியில் டீ சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஒருத்தன் திருக்க கருவாடு விற்றேன், வாழை மட்டும் குடுறான்னு வாங்கிட்டு அப்படி வந்துட்டு.
எப்படி நாத்துனா?
இவர் ஏத்துனார், நீங்க நாத்தனார்.
என்னத்தை ஏத்துனீங்க?
அண்ணா எங்களுக்கு தெரியாம என்னத்த அப்படி ஏத்துனீங்க?
அது உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது குளுக்கோஸ் ஏற்றுனேன்.
உங்க அண்ணன் வண்டியில சாமானே ஏத்துனதுல.
மச்சான் இப்ப என் தங்கச்சி மாசமா இருக்காம்ல,
ம்
அண்ணே அப்பெல்லாம் இருந்தா உன்ட்ட சொல்ல மாட்டேனா?
ஆமாம் ஆமாங்கய்யா.
நான் மாசமான இல்ல அண்ணே, நான் மாசமான இல்ல, சும்மா தானே இருக்கேன்.
என்கிட்ட சொன்னுச்சு.
ஏய் பேப்பையம்மா இவதாண்டி மாசமாக இருக்கா.
இவங்க மாசமா இருந்து பிள்ளை பிறந்தா?
சப்பு
இதுவா மாசமா இருக்கு?
சொன்னாங்க ஊருக்குள்ள மாசமானா 1000 ரூபா தரணுண்டு.
அது மாசமானாலடி லூசு முண்டை. மாசம் மாசம் 1000 ரூபாய் தரேன்னு சொன்னாங்க.
மாசம் மாசம் 1000
அடி எடுவட்டு, உன்னை என்ன பண்ணாரு நீ மாசமா இருக்க?
மச்சான்
எல்லாரும் பண்ணாதான் பண்ணாரு அவரு.
மச்சான் தங்கச்சி வளகாப்ப கோயிலில் வச்சுக்கோமா வீட்டில் வச்சுக்கோமா மச்சான்?
சுடுகாட்டுல கொண்டு போய் வை.
அண்ணா அண்ணா இவங்களுக்கு ஒரு பிள்ளை பிறந்தா எப்படி இருக்கு?
கோயில வச்சுக்கிறோம்.
இந்தா
கிருச்.
என்னடா அது 8 வருஷம் எரிஞ்ச அடுப்பு மாதிரி.
ஏய், எங்க ஒரு தடவை தாளிசுக்கா செஞ்சு காமி.
உங்களை பாக்குறாங்களா?
ஏய், செய்யடி டக்குனு வேகமா. ஏய், ஒரு தடவை செய்யல.
உங்க காலை பார்க்கணுமா அவங்க?
பறைய விரட்டு ஆளோளம் சோ ஆளோளம்
ஆலோலம் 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 சோ ஆலோலமே
ஆலோலம் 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 சோ ஆலோலமே.
ஆலோலம் லா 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 லா.
இப்பதான் எனக்கு தெரியுது அவ எப்படி மாசமானாள்.
அண்ணா, நீங்க என்ன பண்ணீங்க? அவங்க என்ன பண்ணாப்பா?
அவர் ஒண்ணும் பண்ணலமா, அவ தான் பண்ணிருக்கா.
அப்படியா?
எல்லாமே வீட்டுல நான் தான் நெல்லு நான் தான் குத்துறேன், மாவும் நான் தான் குத்துறேன், அரிசியும் நான் தான் குத்துறேன், இவரையும் நான் தான் குத்துறேன்.
அப்ப இவர் என்ன பண்றாரு? புருஷன்ற பேருக்கு இரும்பிட்டு கிடக்குறாரா?
அண்ணங்கல தாரக்கல.
சோ வா போ.
அண்ணா, இவ்வளவு நேரம் விளையாட்டா இருந்தோம்.
ஒரு தடவை பறவை வரனா
இனிமேல் வினயமா இருந்தா தான் காவலை சிறப்பா பார்க்க முடியும்.
சரிதான்.
நான் மேல நின்று பாக்குறேன்.
நான் கீழே நின்னு பாக்குறேன்.
நான் கீழே நிக்கிறேன், நான் கீழே நிக்கிறேன், நீ நடுவுல நில்லு.
அந்த பிள்ளை எப்ப பார்த்தாலும் கீழே நிக்கிறதுல இருக்குது.
யார் எங்கே பார்த்தாலும் தவத்துக்குரிய யாராவது வந்தாலும்
வணக்கத்துக்குரிய பெரியவர் இருந்தால் தகுந்த மரியாதை கொடுத்து என்னிடம் வந்து சொல்லணும்.
சோ
பத்தியா தான் எப்படி ஐரம் என்ன பிடிக்கிறான்னு.
சோ.